ஒரு விவசாயியாக இருந்து எப்படி நான் வந்து இந்த வேல்யூ ஆடட்க்கு வந்தேன் அப்படின்றத நான் சொல்லணும் இந்த இடத்துல. அப்படின்னா கருப்பு கவுனி பயிரிட்டு அதை வந்து எடுத்து என்ன பண்ணலாம், கருப்பு கவுனியாக விற்க முயற்சி பண்ணோம், நெல்லாக வாங்கினாங்க, அப்போது ஒரு விலை கிடைச்சது எங்களுக்கு. ஸோ அப்போ ஒரு நெல்லுலேருந்து ஒரு விலை கிடைக்குது, அரிசி ஆகும்போது இன்னும் அதோட மதிப்பு கூடுது, இன்னும் வேறு என்ன மாதிரி மதிப்பு கூட்டல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தேடலில் கருப்பு கவுனி அரிசியில் சத்து மாவு பண்ணி சேல் பண்ணுறோம். அது இன்னும் நல்ல ஒரு மதிப்பு கூட்டல் இதாக இருக்குது. ஒரு விவசாயியாக பார்க்கும்போது அது எங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்குது. பத்தாயிரம் ரூபா முதலீட்டில் தான் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சின்ன கேஸ் ஸ்டவ், அடுப்பு, வறுக்கிறதுக்கு சத்து மாவு இருக்கிறதுக்கு, இந்த முன்னாடி இந்த ஃப்ரீ மிக்சி கிடைக்கும்ல, அந்த சின்ன அம்மா மிக்சின்னு சொல்லுவாங்க, அந்த மிக்சி ஒன்று. இதுதான் எங்களோட பேசிக் ஆரம்பத்தில் இருந்த யூஸ் பண்ண நாங்கள் விஷயங்கள். இன்றைக்கி நிறைய சப்போர்ட்ஸ் இருக்குது, நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் தேவை. பட் நாங்கள் ஆரம்பித்தது வந்து இந்த பத்தாயிரம் ரூபா முதலீட்டில் தான். எல்லாமே வந்து விவசாயம் சார்ந்து கிடைக்கிற பொருட்கள்ல இருந்து வேல்யூ ஆட் பண்ணி பண்ணுறோம். எங்களோட பொருட்களில் எதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கலர் ஏஜென்ட்ஸோ எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணுறது இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு மூணு பொருள் ஆரம்பித்த தானியாஸ் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு பொருட்கள் தயார் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக வெற்றிகரமாக விற்றுட்டு இருக்கிறோம். காமனாக ஒரு சென்ஸ் நீங்கள் மைண்டில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஒரு பொருளை ஒரு கடையில் போகிறோம், பார்த்தா என்ன மனநிலையில் அதை எடுப்போம், வாங்குவோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருளை நம்ம தயார் பண்ணால் போதுமானது. இப்போ கருப்பு கவுனி நான் வச்சுருக்கிறேன், அதில் வந்து கருப்பு கவுனி சத்துமாவாக மாற்றுறேன், அதை விற்கிறதுக்கு வரேன்னா அதை மட்டும் சேல் பண்ணுறதுக்கான என்ன எஃபர்ட் போடுறனோ அதே எஃபர்ட் தான் இன்னும் பத்து பொருள் நான் கொண்டு போனாலும் அப்படின்றத நாங்கள் போய் அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டோம். ஒருத்தர் வந்து ஒரு பொருளை எடுத்து நுகர்ந்துட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னு அது போய் கிடைச்ச இடத்துல வாங்க முடியாமல் தூரத்தில் இருந்தால் கூட, ஸோ அந்த அளவுக்கு அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தேடி வாங்குறாங்கன்னா நாங்கள் அதை தமிழ் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நாங்கள் திரும்ப கொரியர்லையோ இல்லை எப்படினாலும் அவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்க வீட்டுக்கு கிடைக்க செய்கிறோம். ஒரு வேல்யூ ஆட் பொருள் நூற்றி முப்பது பொருள் இருக்குது, இருபது பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களோட ப்ரொடக்ஷன் லெவல் இன்றைக்கி ரொம்ப ஹையாக போயிருக்கு. நாங்கள் மேனுவலாக தான் நிறையா பண்ணுறோம், மிஷின் சப்போர்ட்டும் எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு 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 நபர் வேலையாளில் இருந்து இன்னைக்கு இருபது பேர் வரைக்கும் வேலை செய்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். பத்தாயிரம் ரூபா முதலீட்டில் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்ணுற அளவுக்கு கம்பெனி வளர்ந்துருக்கு.